வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியே வச்சு எத்தனை நாளைக்கு நம்ம வெளியில் காய்கறி வாங்காமல் சமைக்க முடியும் அப்படின்னு நான் இப்போ இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கேன். அதில் வந்து பாவக்காய் ஒரு நாள் செஞ்சோம், பீர்க்கங்காய் ஒரு நாள் செஞ்சோம், முள்ளங்கி ஒரு நாள் செஞ்சோம், கீரை ஒரு நாள் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா புதினா துவையல். புதினா துவையல் நம்ம வீட்டில் விளைஞ்சது தான் இது செஞ்சுருக்கேன். அப்புறம் வடகம் நம்ம போட்டது வறுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அதாவது மதுரைக்காரங்க ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நாங்கள் பாசி பருப்பு போட்டு பீர்க்கங்காய் போட்டு சாம்பார் வச்சேன் சாம்பார் வச்சேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அவா அவங்க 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 ஞாபகம் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி பீர்க்கங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் லாக்டவுன் அப்போ கூட நிறைய செடி வச்சுருந்தோம். வெளியில் போய் காய்கறியே வாங்கலை. இதே மாதிரி தான் வாழைக்காய் இருந்துச்சு, அவரைக்காய் இருந்தது, கத்திரிக்காய் இருந்தது, அப்போது பீர்க்கங்காய் இருந்தது. அது வந்து ஹைப்ரிட் பீர்க்கங்காய் எல்லாமே காய்ச்சிட்டு இருந்தது. அப்போல்லாம் நமக்கு வீடியோ போடணும்னு நமக்கு தெரியல. ஆனால் அப்போவே நாங்கள் அப்போலேருந்தே ரொம்ப நாளாக நாங்கள் கடையில் போய் நிறைய காய்கறி வாங்க மாட்டோம். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் வாங்குவோம். மற்றபடி காய் நம்ம வீட்லேயே நிறைய விளைஞ்சிட்ருக்கு. அப்போலேருந்தே இப்படி விளைஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒன்று ஒன்று பண்ணி பார்க்கலாம், நம்ம காய் வெளியில் வாங்காமல் இருக்க முடியுமான்ட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து இன்றைக்கி பீர்க்கங்காய் சாம்பார் வச்சுருக்கோம். சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலை, சாப்பாடு வச்சுருக்கேன். இன்னமும் பாவக்காய் இருக்குது நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இருக்குது. இது எத்தனை நாளைக்கு நம்ம செய்ய முடியும்? அதாவது ஒரு வாரமாவது போகுது, அதுக்கப்புறம் போய் நம்ம காய் வாங்குறது அதுக்கப்புறம் பரவாயில்ல. இந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். செடி செடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த செடியில் நம்ம கடைக்கு போகாமல் நம்மளால் ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ண முடியுதான்னு பார்க்கலான்ட்டு இன்றைக்கி அந்த மாதிரி பா பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஒரு வாரமாகவே. அதில் ஒ எப்போயோ ஒரு ஒரு சமயம் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சமையல். நம்ம வீட்டு பீர்க்கங்காய், நம்ம வீட்டு புதினா துவையல், நம்மளே செஞ்ச வடகம். இன்றைக்கி தான் நம்ம சமையல். சாப்பாடு போயிட்டுருக்கு. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.